கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் தாவரவியல் பூங்காவில் தமிழக சட்டமன்ற பொது கணக்குகள் குழுவினர் இன்று ஜூலை முப்பதில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த குழுவில் Abdul Samad, K R Jayaram, agri S S Krishnamurthy, S Sekar, சட்டப்பேரவை துணை செயலாளர் பால சீனிவாசன் ஆகியோர் உறுப்பினர்களாக இருந்தனர். குழுவின் தலைவராக செல்வ பெருந்தகை இருந்தார். தாவரவியல் பூங்காவில் உள்ள செடிகள், கொடிகள் மற்றும் நடைபெற்று வரும் ஆய்வுகளின் நிலை குறித்து அதிகாரிகள் மற்றும் பேராசிரியர்களிடம் குழுவினர் கேட்டறிந்தனர். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய குழு தலைவர் செல்வ பெருந்தகை இன்று காலை வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டதனை குறிப்பிட்டார். மேலும் kovai மாவட்டம் புற்றுநோய் பரிசோதனையில் முன்னணி மாவட்டமாக இருப்பது பெருமை தருவதாகவும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் நிர்வாகத்திற்கு பாராட்டு தெரிவித்தார். மேலும் மத்திய மற்றும் மாநில வீடு கட்டும் திட்டங்களின் கீழ் முப்பது ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட பழுதடைந்த வீடுகளும் தற்போது மறுதிருத்தப்படக்கூடியவை என அரசு அரசாணை பிறப்பித்திருப்பது குறித்து தெரிவித்தார். இது kovai மாவட்ட ஆட்சியரின் ஆலோசனையின் அடிப்படையில் அமல்படுத்தப்பட்டதாகவும் கூறினார். திட்டங்களை மேலும் விரிவுபடுத்த வேண்டிய தேவை இருப்பதாகவும் நாளைய ஆய்வுக் கூட்டத்தில் அதிகாரிகளுடன் ஆலோசித்து முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் கூறினார். கணக்காய்வின் போது குறைகள் மற்றும் தவறுகளை தொடர்ந்து அதிகாரிகளிடம் வைக்கப்படும் என்றும் தமிழ்நாட்டில் இத்தகைய குற்றச்சாட்டுகள் இல்லாத நிலைக்கு செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்தார்.